மனிதர்களாக பிறந்தவர்கள் தெய்வமாகலாம்ன்ற ஒரு பாட்டு கூட இருக்கு. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு உதாரணமா விளங்கியவர் தான் Puratchi thalaivar MGR அவர்கள். கொடை வள்ளல், எட்டாவது வள்ளல், அப்படி நிறைய மக்களுக்கு செஞ்சிருக்காருன்னு நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா அவர் காலத்துல யாரும் வாழ்ந்ததில்லை. இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு அவர் முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் பெரிய நடிகருங்கிறது தான் தெரியுமே தவிர ஓரலாக கேள்விப்பட்டிருப்பான். அவர் நல்லது செஞ்சாரு, நல்ல நடிகராக இருக்கும்போதும் உதவி செஞ்சாரு, முதலமைச்சராகி இருக்கும்போதும் உதவி செஞ்சாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவருடைய வரலாறுல படிக்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு மனிதர் வாழ முடியுமா, கடவுளுக்கு நிகரா அப்படிங்கிற அளவுக்கு MGR வாழ்ந்திருக்கார். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவர் கட்சியை சேர்ந்தவர், வேலூர் பகுதியை சேர்ந்தவர், MLA இருக்கார். அதாவது MGR கட்சியை சேர்ந்தவர். அவர் வீட்டு திருமணம், அதுக்கு MGR தான் தலைமை தாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருக்காரு. அது ரொம்ப பரபரப்பா எதிர்பார்ப்பா இருக்குது. இப்போ அந்த வீட்டு திருமணத்துக்கு MGR தலைமை தாங்க போறான்னு தெரிஞ்ச ஒரு அதிமுக தொண்டர் ராமாபுரம் தோட்டத்தில், இங்கேருந்து கார்ல வேலூருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி ராமாபுரம் தோட்டத்தில் நின்று அவர் தொண்டர் சொல்லியிருக்காரு MGR கிட்ட, ஐயா நீங்க அந்த கல்யாணத்துக்கு போவேணாம், அந்த MLA நல்லவன் கிடையாது, உங்க பேரை சொல்லி தப்பான வழியில சம்பாதிச்சிருக்காப்புல, அந்த பகுதியில் அந்த MLAவுக்கு நிறைய கெட்ட பேர் இருக்கு, நீங்க அங்க வந்தீங்கன்னா அந்த ஊர்ல உங்களுக்கும் கெட்ட பேர் ஆயிரும், உங்களையும் தப்பா நினைப்பாங்க, ஏன் உங்க மேல உள்ள அந்த மதிப்பு போயிடும், தயவு செஞ்சு அந்த கல்யாணத்துக்கு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டர் கெஞ்சிராப்புல. இதை பார்த்த MGR, ஏன்னா ஒருத்தர் சொன்னதாலே நம்ப முடியாது இல்லையா? அப்போ அவர், ஏன்னா அவர் ஒரு தீர்க்க தரிசி, அவர் ஒருத்தர் சொல்லி அது நியாயமா என்னன்னு யோசிக்கிறாங்க. அப்போ சரி நீ ராமா இங்கே தோட்டத்தில் இரு, எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்க சொல்லாரு. வண்டி 20 வண்டி போகுது. வேலூர் நோக்கி போகும்போது ஆற்காடு தாண்டி போகும்போது இப்போ MGR யோசிச்சுக்கிட்டே போறாரு, இந்த கல்யாணத்துக்கு போவோமா வேணாமா, இந்த தொண்டர் சொன்னது உண்மையா அப்படின்னா அவரோட MLA வேற யோசிச்சுட்டே போயிட்டு இருக்காரு. அரை மனசோடய போறாரு. ஆற்காட்டை தாண்டி மெயின் ரோட்ல போகும்போது கொஞ்சம் தூரத்துல ஒரு வயக்காட்டுல ஒரு குடிசை வீடு, ஒரு கிராமத்தை ஒட்டி தனியா இருக்கிற ஒரு சின்ன குடிசை வீட்டுல இரட்டையில சீரியல் பல்பு மட்டும் எரிஞ்சிருக்கு. கல்யாண வீடு, சின்னோண்டு ஓலை பந்தல் போட்டு, அந்த அளவுக்கு ரொம்ப வறுமையான குடும்பம் போல் இருக்கு. ஆனா அந்த மைக் செட்ல சீரியல் லைட்ல இரட்டையில வரைஞ்சது மட்டும் இவர் கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா ஒரு சின்ன குடிசையில இரட்டையில சின்னம் போட்டு ஒருத்தன் கல்யாணம் நடத்துறான்னா அது நம்ம கட்சிக்காரனா தான் இருக்கும், நம்ம தொண்டனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை பார்த்தா ஓலை குடிசை, பந்தல் கூட பெருசா இல்லை, அந்த பனை ஓலையை வச்சு சின்ன பந்தலா போட்டிருக்க எல்லாம் பார்த்துருக்காரு. இப்ப டிரைவர்கிட்ட நீ வண்டியை நிப்பாட்டு அப்படின்னு சொன்ன உடனே வண்டியை நிப்பாட்டிட்டு நின்று பார்த்துருக்காரு. அவர் மனசு கேட்கல. ஒரு நம்ம கட்சிக்காரன் ஒருத்தன் வறுமையான ஒரு குடும்பத்தில் பிறந்து கல்யாணம் நடக்குது. அங்கே சீரியல் பல்பர் இரட்டலை மட்டும் போட்டு அந்த கட்சியோட விசுவாசத்தை காட்டி ஒரு ஏழை குடும்பத்தை அவன் நடத்துகிறான் அப்படிங்கிறத உணர்ந்து MLA கல்யாணத்துக்கு புறப்பட்டு போன MGR வண்டியை நிறுத்த சொல்லிட்டு வண்டியை ரிவர்ஸ் சைடு அந்த வீட்டுக்கு போ அப்படின்ட்டு இருக்காரு. வீட்டுக்கு பாதையும் இல்லை, ரொம்ப சின்னோண்டு பாதையாக இருந்திருக்கு. அங்கே மண் ரோடு, மேடும் பள்ளமா இருக்கு. ஏன்னா வயக்காட்டு பாதை வழியாக தான் போக வேண்டியிருக்கு. சரின்னு டிரைவர் வண்டியை விடுறாரு. இது யாருக்குமே தெரியாது. வந்து வேற வேற ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு MLA கல்யாணத்துக்கு போறவர். ஆனால் ஒரு ஏழை ஒருத்தன் கல்யாணத்தை பார்த்துட்டு அவங்க இரட்டலையில சீரியல் மட்டும் பார்த்துட்டு அப்போ நம்ம கட்சி மேலே எவ்வளோ பற்று இருக்கும், நம்ம மேலே எவ்வளோ ஒரு விசுவாசம் வச்சு உண்மையான தொண்டனா இருப்பான், நம்ம சின்னத்தை கல்யாண வீட்டில் அந்த ஓலை குடிசை வீட்டில் கூட போட்டு கல்யாணம் பண்ணுறானே சீரியல் பல்பில் போட்டுங்கிற அந்த மனசை அவர் இலகி வண்டியை விட சொல்லிட்டார். வண்டி போயிட்டுருக்கு. போனால் காலையில தான் கல்யாணம். நைட்டு அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அது நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிறையா சொல்லுவாங்க, சில முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளைய வச்சு ஒழுங்கு செய்கிறதா கலுங்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த சம்பிரதாயங்கள்லாம் நடந்திருக்கு. போய் வண்டி 20 வண்டி ஊருக்குள்ள கிட்டத்தில் போய் நிற்கிது. எல்லாரும் ஷாக்கு. அது நள்ளிரவு வேற. இன்னி இடத்துல யாரா 20 காரில் வர்றது, அது நம்ம கிராமத்துக்கு அப்படின்ட்டு ஊருக்குள்ள பரபரப்பாயிடுச்சு. போனால் அந்த மேடை முன்னாடி அந்த சின்ன பந்தல் அந்த குடிசை முன்னாடி MGR இறங்குறாரு. எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. பொண்ணு வீட்டுக்காரங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, அந்த ஏழை ஓலை குடிசையில ரெட்டலையை வரைஞ்சி சீரியலை போட்டான அந்த ஏழை எல்லாரும் ஷாக்கு. MGR நம்ம கல்யாணத்துக்கு எப்படி வந்தார், யாரும் சொல்லலையே, எப்படி அப்படின்னு சொல்லி அவராக ஒரு சேரை இழுத்து போட்டிருக்காரு. ஒரு இரும்பு சேரு துரு பிடிச்சி போயிருந்திருக்கு, அதை எடுத்து உட்காந்துருக்காரு. மக்கள் ஊரா என்ன நடக்குன்னே தெரியல, ஷாக்கு. அப்படியே பார்த்துருக்காங்க. அப்போ பொண்ணு மாப்பிள்ளையும் வந்தாச்சு. எத்தனை மணிக்கு கல்யாணம்? காலையில் தான் ஏன் கல்யாணம். அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேக்கில் இருந்து கீழே வச்சிருக்காரு மடியில் பைய எடுத்திருக்காரு. எடுத்தா 2 செயின், 5 5 ரூபாயில 10 சவரன், 2 செயினை எடுத்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் போட்டுறாரு. இந்த செயின் என்னன்னா, MLA மகன் கல்யாணம், MLA வீட்டு கல்யாணத்துக்கு போனார் இல்லையா, அவருக்கு வாங்கினது கிஃப்ட். அந்த MLA தப்பான வழியில சம்பாதிச்சிட்டு இருக்காரு, தப்பான அளவு உங்க பேரை கெடுக்கிறான்னு ஒரு தொண்டர் சொன்னார்ல, அதை வந்து உறுதிப்படுத்துறாரு MGR வரும்போதே. அந்த பகுதியில உள்ள கட்சி பொறுப்பாளர்கள் தான் விசாரிச்சுட்டு அவர் சொன்னது உண்மையானு கேட்ட உடனே ஆமா தப்பான ஆள் தான் சொல்லிட்டாங்க. அப்போ போவோமா வேணாமான்னு ஒரு அரை மனசோட வந்த MGR உக்கு கரெக்டாக அந்த ஏழை வீட்டு கல்யாணத்துல ரெட்டை இலை சின்னத்துல சீரியல் பல்பை பார்த்தோன்னே, இவனும் நம்ம கட்சிக்காரன் தானே, கஷ்டமான சூழலை கல்யாணம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை உள்ள கொண்டு வந்தவர் தான். அந்த 2 செயினியை 10 சவரனையும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு போட்டுட்டு நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. காலையில தான் கல்யாணம். ஆனால் அந்த மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டாப்புல, சரி ஐயா வந்ததோட MGR தலைமையிலேயே நம்ம கல்யாணம் நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு, சொல்லி எனக்கு இப்போவே கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்ட்டாப்புல. அப்போ MGR சொல்லியிருக்காரு, தம்பி பெரியவங்களா பார்த்து முகூர்த்த நேரம்னா குறித்து நாள் குறித்து பண்ணியிருக்காங்க, அது ஒரு சம்பிரதாய மரபுலாம் இருக்குது, அதை மீறக்கூடாது, காலையில் கல்யாணத்தை வச்சுக்கோங்க, அதெல்லாம் இப்போதைக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்காரு. மாப்பிள்ளை விடவே இல்லை, உங்களுக்கு நீங்கள் தான் தாலி எடுத்து கொடுத்து இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணி செத்துருவேன் இருக்காப்புல. இதடா கிரகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சொல்லி உடனே தாலியை MGR எடுத்து கொடுத்துருக்காரு. கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காரு. இதில் என்னன்னா, அப்போ அவ்வளோ சந்தோஷம் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவர் அப்போ முதலமைச்சராக இருக்கிறாரு, மிகப்பெரிய நடிகராக இருந்தவர். ஸோ நம்ம தொண்டை ஒரு ஏழை தொண்டை ஒரு குடிசை வீட்டில் ரெட்டலையை போட்டு கல்யாணம் பண்ணுறான் அப்படிங்கிற அந்த நன்றி இருக்குல்ல, அவர் மனசுல உள்ள அந்த பற்று இருக்குல்ல, அவனுக்கு செய்யணும், ஏழைக்கு செய்யணும். எவனோ ஒரு பணக்காரன் ஒரு MLA தப்பான வழியில சம்பாதிச்சவனுக்கு போய் ஒரு 10 சவரனை மேலும் கொடுக்கறதுக்கு இந்த 10 சவரனை ஒரு ஏழை தொண்டை வச்சுட்டு இருந்து போறான், நல்லா இருந்துட்டு போறான்னு சொல்லி அந்த மனசு மாறி வந்து செஞ்சாரு பாருங்க. அதுதான் மனுஷன் என்பவர் கடவுளாகலாம் தெய்வமாகலாங்கிறது MGR உக்கு தான் அது பொருந்தும். எல்லாருக்கும் இந்த மனசுலாம் வராது. ஆஹா கெட்டவனா இதை சாக்கா சொல்லி இந்த 10 சவரனை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க இப்போ உள்ள அரசியல் தலைவர்கள்லாம். ஆனால் அவர் எப்படி செஞ்சிருக்காரு, இன்னொன்று அவருக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருந்திருக்கும் போல MGR உக்கு. 10 சவரன் எடுத்துட்டு போறாரு, அந்த MLA தப்பான ஆளு கல்யாணம்னு தெரியுது. இந்த 10 சவரனை திருப்பி கொண்டு வர ஒருத்தருக்கு செய்யணும்னு கொண்டதா ஒரு தலைவர் வந்து வச்சிருக்கவும் முடியாது. ஆனா கடவுள் வழி வைக்காம பாருங்க, உனக்கு ஒரு ஏழை தொண்டேன், உனக்காகவே ரொம்ப காலம் ஓட்டு போட்டு உனக்காகவே கொடியை பிடிச்சி கொடுத்தேன், காசு இல்லாம கல்யாணம் நடத்தி வைக்கிறான். அந்த அதுக்கு நீ செய்யின்னு ஒரு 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 விஷயத்தை உருவாக்கி கொடுத்துருக்கல அந்த இயற்கை, அந்த கடவுள், அதுதான் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தலைவருங்கிறது MGR அவர்கள். ஸோ அது இப்போ என் வயசுக்கு இதெல்லாம் நடந்திருக்குமா? அந்த கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தர் கேட்டார், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி. அதிகாரப்பூர்வமான புத்தகங்கள், MGR உடைய வாழ்க்கையில நடந்த அதிகாரப்பூர்வமான புத்தகங்கள் சில பேர் கற்பனை எழுதுவாங்க. அதிகாரப்பூர்வமான முக்கியமான ஆட்கள் எழுதின புத்தகங்கள் இருக்கு அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம். அதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது இப்போ இதை நான் சொல்லும் போதே எனக்கு மனசு கண்கலங்கித்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்படி ஒரு மனிதர்லாம் இருந்திருக்காரே அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்கு இந்த வரலாறு அந்த அந்த சம்பவத்தை படிக்கும்போது கண் கலங்கிருச்சு. ஸோ அதனால தான் இன்னமும் MGR அவர்கள் மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவராக. யாரும் இப்போ மற்ற எல்லாருக்குமே கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, எல்லா தலைவர்களுக்குமே. காமராஜரே டெபாசிட் இழந்தார். ஏன் காமராஜர் டெபாசிட் இழந்தாருன்னு சொல்லி அந்த மக்கள் ஏன் காமராஜரை தோற்கடிச்சாங்கன்னு சொல்லி அதுக்கு காரணங்கள் சொல்லப்படுது.
கலைஞர் அவர் மேலேயும் பல குற்றச்சாட்டு, இலங்கை பிரச்சனை, அவர் போற நினைச்சிருந்தா நிறுத்திருக்கலாம், காங்கிரஸோட சேர்ந்து சில வேலையை பார்த்துட்டாருங்கிற அந்த இது இருக்கு. இன்னும் பல விஷயங்கள்லாம் அவர் மேல குற்றச்சாட்டுகளாக இருக்கு. MGR அவர் மேல மட்டும் எந்த குற்றச்சாட்டுமே கிடையாது. எல்லா கட்சிக்காரனுக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு தலைவரா இருந்திருக்காரு. இன்னைக்கு MGR ஐ யாராவது விமர்சனம் பண்ணுவாங்களா? அப்படி தமிழ்நாட்டுல விமர்சனம் பண்ணி யாராவது ஓட்டு வாங்க முடியுமா? அதற்கு காரணம் என்னவென்றால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத விஷயங்கள் செஞ்சதுனாலதான் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் அவர் இறந்து பல காலங்கள் ஆனாலும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு தலைவராக இருந்துட்டு இருக்கார். அப்படி அன்னைக்கு நடந்த அந்த சம்பவம் உலகத்துல எந்த தலைவனும் இப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு சம்பவத்தை ஒரு ஏழை தொண்டனுக்கு நேரடியாக போய் செஞ்சு சந்தோஷப்படுத்தின மாபெரும் வள்ளல் Puratchi thalaivar MGR அவர்கள்.